இந்த வீடியோ லாஸ்ட்டு டியூஸ்டே எடுத்திருந்தேன். மண்டே வீட்டில் இருந்து அப்பா வீட்டில் இருந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தேன். மண்டே ஓரளவு கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தேன். டியூஸ்டே பார்த்திங்கன்னா காலையில் ஃப்ரிட்ஜு உள்ள இருக்க ஐட்டம்ஸ் எல்லாம் எடுத்து தேய்க்கலான்னு சொல்லிட்டு காலையிலேயே வெளியில் வந்துட்டேன். ஒரு ஏழு மணி போலவே வெளியில் நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெயில் வர்றதுக்குள்ளே இருக்கிற சாமானை தேய்ச்சிட்டு கையில் துணி துவைக்க வேண்டிய துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சி எடுத்துகிட்டு உள்ளே போயிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பண்ணிகிட்ருந்தேன். அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அக்கா பொண்ணும் என் பையனும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே பிள்ளைங்க இன்றைக்கி எழுந்து வந்துட்டாங்க. அனல் இருக்கிறதால வெளியில் கன்றுக்குட்டியை பார்த்துட்டு ரெண்டு பேரும் கதை பேசிகிட்டு இருந்தாங்க. இவர் எங்கள் வீட்டு கன்றுக்குட்டின்ட்டு இன்ட்ரடியூஸ்லாம் பண்ணி வச்சுருந்தான் புகழ். கொண்டு வந்த லக்கேஜெல்லாம் பிரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒன்று ஒன்றா மடித்து வச்சிடலாம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துணி கொண்டு வந்திருந்தேன். அக்கா ஆஃபீஸ் போகிறதால நிறைய ஃபார்மல்ஸ்லாம் எடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து கொஞ்சம் நிறைய ட்ரெஸ் வந்து சின்னதாகிடுச்சு. புதுசாக எடுத்தாலுமே ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போட்ட ட்ரெஸ் எல்லாம் அதிகமாக போடுறதில்லை இப்போல்லாம் ஆஃபீஸ்க்கு. அதெல்லாம் வந்து என் எனக்கும் என் பொண்ணுக்கும் வந்து அக்கா கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் பிரித்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாக்ஸில் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்துட்டு கார் ஓட்டுறேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஆல்ரெடி துணி நிறைய இருக்குது, அதையே கழித்து கட்டணுன்ட்டு இருந்தேன். சரி பழசெல்லாம் கொஞ்சம் கழித்து கட்டிட்டு புதுசெல்லாம் கொஞ்சம் அடித்து வைக்கலான் இருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிச்சன் ஸ்லாப்பை கொஞ்சம் கிளியர் பண்ணேன். அந்த ஸ்லாப் மட்டும் நைட்டு கிளியர் பண்ண முடியல, அதனால் காலையில் தான் அதை கிளியர் பண்ணியிருந்தேன். அதை கிளியர் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா கொஞ்ச நாளாக அந்த வெங்காயம் தக்காளிலாம் போட்டு வைக்கிற ட்ரே யூஸ் பண்ணலன்னா அந்த குட்டி குட்டி பூச்சிலாம் அதில் வந்துடுது. அதனால் ஒன்று ஒன்றுத்தையாக எடுத்து தொடச்சி தொடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் எடுத்து வெயிலில் காய வச்சுட்டு திருப்பி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். துணியெல்லாம் மடிச்சுட்டு கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி ஒரு வாட்டி நல்லா பெருக்கி எடுத்துக்கிட்டேன். நைட்டு வீடை கழுவி தொடச்சி விட்டுருந்தேன். இருந்தாலும் திருப்பி எல்லா வேலையும் முடித்ததால் திரும்பி இன்றைக்கும் கொஞ்சம் தொடச்சி விட்டுறலான்னு பார்க்குறேன். ஏன்னா ரொம்ப வெயிலாக இருக்கிறதால தொடச்சி விட்டால் கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும்னு பார்த்தேன். இந்த தோசைக்கல்லை பார்த்திங்கன்னா இப்போ தான் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன். என்னோடய நான்ஸ்டிக் தவா வந்து கொஞ்சம் வீணாக போயிடுச்சு, சென்டராக எழும்ப ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து இண்டாலியன் சொல்லிட்டு இதோட மெட்டீரியல் சொல்லியிருந்தாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் இது. இது இதுக்கப்புறம் பழகி இதுக்கு யூஸ் பண்ணி பார்க்கணும். எனக்கு ஒரு கிஃப்ட்டு அக்கா வாங்கி தர வேண்டியது பெண்டிங் இருந்தது. அதுக்கு பதில் நான் இதை வாங்கிக்கிட்டேன் அக்கா கிட்ட. பாலை காசி எடுத்து வச்சுருக்கேன், பசங்க கிட்ட கொடுத்துட்டு பேலன்ஸை எடுத்து வச்சுருக்கேன். இருக்கிற சாமானை எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் இன்றைக்கி சீக்கிரமாகவே. கொஞ்சம் வெயில் வரதுக்கு முன்னாடியே முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு நைட்டு தேய்ச்சி வச்ச பாத்திரத்தெல்லாம் கூட எடுத்து அழகாக அடுக்கி வச்சாச்சு. நியூஸ் பேப்பர் போட்டு தான் எப்போவுமே அடுக்கி வைப்பேன். இப்போ வந்து நியூஸ் பேப்பர் வீட்டில் ஸ்டாக் இல்லை. பூஜா ஸ்கூலில் வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் கொடுத்து விடுவாங்க. அதை நல்லா யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ பூஜாவுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணதுக்கப்புறம் தான் இதுக்கப்புறம் நம்மளுக்கு நியூஸ் பேப்பர் கிடைக்கும். இல்லைனா கடைக்கு போனால் தான் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி ஈவினிங் தான் கடைக்கு போகலான் இருக்கேன். தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வரணும். நான் எல்லாம் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எங்கள் அஷ்மியும் வீடியோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தா. ஈவினிங் வந்து மொட்டை மாடிக்கு போயிட்டோம்.
இப்போ நித்தியமல்லி பூ சீசனாக என்னன்னு எனக்கு தெரியல. நாங்கள் ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறம் மாடியில் வந்து பார்த்தா பூ நிறையவே பூத்திருந்தது. அதனால் சரி பூவை முதல் பாப்பாவுக்கு கிள்ள சொல்லிவிட்டு நான் வந்து அஷ்மிதாவையும் என் பையனையும் வந்து மொட்டை மாடியிலேயே குளிப்பாட்டிடலான்னு இன்றைக்கி கூட்டிகிட்டு வந்துட்டேன் அவங்க ரெண்டு பேரையும். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதால மாடியில் எப்படியும் தண்ணி ஊற்றி விடலான்ட்டு, சரி இவங்களை குளிப்பாட்டினா அந்த தண்ணியும் கொஞ்சம் தூக்கி ஊற்றி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் இன்றைக்கி மாடியில் தான் உட்கார வச்சு குளிப்பாட்டி விட்டுருந்தேன். ஆளுக்கு ஒரு டபுளாக உட்காந்து குளிச்சுட்டு நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் கீழே போயிட்டு மற்ற வேலையை ஸ்டார்ட் பண்ணணும், டிஃபன் வேலையெல்லாம். சரி அதுக்கு முன்னாடி கடைக்கு போகணுன்னு பிளான் இருந்தது, தேவையானதெல்லாம் வாங்குறதுக்கு. அதனால் கடைக்கு கிளம்பிட்டேன் மூணு பேரையும் விட்டுட்டு. கேட்டை பூட்டிட்டு போயிட்டால் கொஞ்சம் மூணு பேரும் அமைதியாக உள்ளே இருந்துப்பாங்க. கடைக்கு போயிட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா பூஜா பூ பறித்து வச்சுருந்தா அந்த பூவை கொஞ்சம் கட்டி சாமிக்கும் வச்சுட்டு பசங்க தலையில் வச்சு விடலான்னு சொல்லிட்டு கட்டிகிட்டு இருந்தேன். மண்டே நைட்டு ராகி மாவு ஊற வச்சுருந்தேன். சுத்தமாக மறந்துட்டேன். மறுநாள் கா ஈவினிங் இல்லைன்னா மார்னிங் எடுத்து காய்ச்சிருக்கணும். சுத்தமாக எல்லா வேலையிலையும் இது இருக்கிறதையும் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நைட்டு போல் தான் இதை காய்ச்சி எடுத்து ஓரமாக வச்சேன். மார்னிங் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ராகி கூழ் வந்து. எனக்கு ஊர்லேருந்து வந்து ரெண்டு நாளுமே வேலை கரெக்டாக இருந்ததுங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்திங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரலும் வேர்வை ஊற்றிக்கிட்டே இருக்கே கண்டி வேர்வை விட்ட பாடில்லை. ரெண்டு மூணு வாட்டி குளித்தாலுமே நம்மளுக்கு வந்து அது வேர்வை வந்துட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதில் தலைவலி வேறு அதிகமாகிடுது வேர்வை வந்திருந்தா. இருக்க இருக்க அனல் கொஞ்சம் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதால ஈவினிங்கில் வந்து கொஞ்ச நேரம் பசங்க கூட வந்து மொட்டை மாடியில் இருக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ரெண்டு நாளாக இருந்த வேலையிலேருந்தே தெரிஞ்சிருக்கும் நம்ம வீட்டில் இல்லைன்னா வீடு எப்படி இருக்குன்றதை உணர்ந்திருப்பாங்க. வீட்டில் தானே இருக்கோம், வீட்டில் தானே இருக்கீங்கன்ட்டு சொல்கிறவங்களுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank.